ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஊட்டி மலை ரயிலையும் குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனையும் பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க என் கூட பயணம் செய்யலாம். நீலகிரி மலைத்தொடர், அதாவது நீல்கிரிஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த மலைத்தொடரில் இருக்கிற ஒரு அழகான ஊர் தாங்க ஊட்டி, குன்னூர். நிறையா ஊர் இருக்குது. இதில் பிரதானமாக மெயினாக சொல்லணும்னா ஊட்டியும் குன்னூரும் சொல்லலாம். அந்த குன்னூரில் ஆங்கிலேயர் காலத்தில் வந்து வெள்ளையர்கள் சலீவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கோயம்புத்தூர் கலெக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு இங்கே ஊட்டியில் வந்து பார்க்கும்போது இங்கே இருக்க மலைவாழ் மக்கள் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்ததை பார்த்துட்டு இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது, நம்ம ஊர் மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு இங்கிலாந்துக்கு இங்கேருந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கிலாந்து அரசர் எல்லாமே வந்துட்டு சரி ஓகே இதை வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு ஆர்டர் போடுறாங்க. அது மூலிமா வந்துட்டு ஊட்டியும் குன்னூரையும் கொஞ்சம் புதர்களாக காடுகளாக இயற்கை அழகாக இருந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வீடுகள் ம வாழ்கிறது மாதிரி மனிதர் மக்கள் வாழ்கிறது மாதிரி ரெடி பண்ணுறாங்க. அப்படி ரெடி பண்ணும்போது தான் இங்கேருந்து தேயிலையெல்லாம் விளைய வைக்கிறாங்க. அந்த தேயிலையை இப்போ எப்படி கொண்டு போகிறது, வெளியில் கொண்டு போகிறது அப்படின்றதுக்காக ஒரு ட்ராக் அமைக்கிறாங்க. ட்ரெயின் ட்ராக்கு, ஒரு ரயில் அமைக்கிறாங்க. அந்த ரயிலில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தேயிலை தான் கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மனிதர்கள் பயணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க வரலாறு. அந்த மாதிரியான ஒரு அழகான உருவாக்கப்பட்ட இடம்தான் இந்த குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் என்னென்னா அந்த ஒர்க் ஷாப்னுவாங்க. ஒர்க் ஷாப்பு இப்போ வந்து டாய் ட்ரெயின் இன்ஜின், அதாவது நீராவி இன்ஜின், பாயில் இன்ஜின் அது வருது, வந்துக்கிட்டு இருக்குது. அந்த நீர் ஆவி அப்படியே ஆவி பறக்க பறக்க இந்தியாவிலேயே வந்துட்டு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற ரெண்டே இடம். ஒன்று தமிழ்நாட்டில் ஊட்டி ரயில், இன்னொன்று வந்துட்டு சிம்லான்னு நினைக்கிறேன், சிம்லா சொல்கிறாங்க. இந்த ரெண்டு இடத்துல தான் இந்தியாவிலே இருக்குது பாரம்பரியமான இடம். இன்ஜினில் அந்த புகை தள்ளிட்டு போகுது பார்த்தீங்களா, நீர் ஆவி, தண்ணியிலேருந்து அந்த ஆவி பறக்குது. அந்த ஆவி தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்பவும் அழகாக மக்கள் ரசித்து என்ஜாய் பண்ணி ரொம்ப ரசிச்சுட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக வந்துட்டு நம்ம இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த ஊட்டி ரயிலில் பயணம் செய்யணும், பார்க்கணும். அது எப்படிலாம் வேலை செய்யுது, எப்படிலாம் இயற்கை அழகாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே போகலாம் அப்படின்றதுக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு ட்ரெயின் தான் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு தடவையாவது ஊட்டியில் வந்து மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்குது. மேட்டுப்பாளையம் டு குன்னூர், குன்னூர்லேருந்து மறுபடியும் மாறி ஊட்டி போகணும். இந்த மாதிரி ரெண்டு தடவை பிரித்து விட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். குன்னூர் வரைக்கும் இந்த இன்ஜின், அதாவது நீராவி இன்ஜின். குன்னூர்லேருந்து ஊட்டி போகும்போது நம்ம நார்மல் இன்ஜின் போட்டுறாங்க. எதுக்காகன்னா ஒரு ரெண்டு ட்ராக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அதனால் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் ஊட்டி குன்னூர்லாம் ரயில் சீசன் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.